நம்ம மனசு வச்சா வித்தின் ஒன் மந்தில் நூறு கிலோ கூட நம்மளால் குறைக்க முடியும் தெரியும். நம்ம கஸ்டமர் நிறைய பேருக்கு நான் சொல்கிறது இத்தனைக்கும் எனக்கு ஹை தைராய்டு இருக்குது.
தான் பாடியை
மெயின்டைன் பண்ணாலே தைராய்டு எல்லாம் ஓடி போயிடும். அதுவும் இல்லாமல் நம்மளோட வெயிட் லாஸ் கீ குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தைராய்டு ரெடியூஸ் ஆகுது நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.
நான் வந்து
வந்து ஒன் வீக்கில் செவன்ட்டிலேருந்து சிக்ஸ்டி நைன் வந்துட்டேன். சிக்ஸ்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி டூ வந்துட்டேன்.
ஆனால்
அதுக்கப்புறம் அந்த ஃபிஃப்டி எயிட் வர்றதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் ஆனிச்சு.
நான்
ஃபாலோ பண்ணது ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு மெத்தடு தான். என்னென்னா கம்மியான கலோரிஸ் சாப்பிட்றது.
நான் ஒரு நாளைக்கு
அதாவது five hundred six hundred calories தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா evening five to six ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருவேன்.
அதை அந்த
சிக்ஸ் ஹண்ட்ரட் கலோரிஸுமே பிரித்து எடுத்துக்குவேன் மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன்.
அதில்
நிறைய ப்ரோட்டீன்ஸ் தான் இருக்கணும். அதே மாதிரி ஃபைபர் இருக்கணும். ஃபேஸ்லையுமே நிறைய ஃபேட்டு எனக்கு அந்த செவன்ட்டி இருக்கும்போது பாருங்களேன், அந்த சின்னில் வந்து ஃபேட் இருந்தது. பத்து கிலோ ஏற்றிட்டு இறக்கலாம், எவ்வளோ நாளில் இறக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணது தான் இது. ஆனால் எஃபோர்ட் போட்டால் கண்டிப்பாக முடியும்.
நம்மளோட கிரேவிங்ஸை கம்மி பண்ணிட்டு
ஒரு சிம்பிளான ஒரு நாள் டயட்டுனா எப்படி ரொம்பலாம் வருத்திக்கிட்டுலாம் கிடையாது.
மார்னிங்
எழுந்ததும் கண்டிப்பாக நாலு டேபிள் ஸ்பூன் கமலி நேச்சுரல்ஸோட வெயிட் லாஸ் கீ, நல்லா ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக மேக்ஸிமம் நம்மளோட millet protein drink, biotin protein drink தான் இருக்கும்.
அது
இல்லை அப்படின்னா வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துப்பேன். வெந்தயம் நான் வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருப்பேன், அது கொஞ்சம் எடுத்துப்பேன். தண்ணியில் இது பண்ணிவிட்டு ஒரு உருண்டை மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சிட்டு குடிச்சிருவேன், முழுங்கிடுவேன். எதுக்குன்னா அது வந்து நம்மளுக்கு ஃபைபரு நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு ப்ரோட்டீனும் அதில் கிடைக்கும். நம்ம சாப்பிட்றது, அதாவது ஃபீமேல் கண்டிப்பாக அந்த வெந்தயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ஹீட்டும் தணிக்கும்.
இல்லைன்னா கொஞ்சமாக
அதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி தோசை மாவில் ரெண்டு முட்டை போட்டு முட்டை தோசையாக சாப்பிட்ருவேன். அதில் கண்டிப்பாக ஒவ்வொரு வேளை சாப்பாட்லேயும் ஃபைபர் என்ன எடுத்துக்கிட்டோம், ப்ரோட்டீன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ணி சாப்பிடுவேன். ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன், தேவையான அளவு தான் சாப்பிடுவேன். அடுத்து ஆஃப்டர்நூன் கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
கருவாடு
கருவாடுல நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. மேக்ஸிமம் கருவாடு இல்லைன்னா ப்ரோட்டீனுக்கு நல்ல ரிச்சான ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கும். அதில் கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃபைபர் இருக்கும், வெஜிடபிள்ஸ் கொஞ்சமாக ஏதாவது இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து போதும். ஏன்னா எல்லாருமே எல்லாமே கலோரிஸ் கணக்கு தான் வரும். ஸோ லோ கலோரிஸ் என்ன இருக்குங்கிறத பார்த்து நான் எடுத்துக்குவேன். அவ்வளோதான் என்னோடய மத்தியான லஞ்சு. அதுவே ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னா ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிடும்போது நம்மளுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும். அது கொஞ்சமாக அகைன் கொஞ்சம் நான் என்ன பண்ணிடுவேன், வெந்தயம் சாப்பிட்டுக்குவேன். ஃபைபருக்கு குக்கும்பர், பீன்ஸ், கொத்தவரங்காய் இதெல்லாம் எடுத்துக்குவேன். வேளா வேலைக்கு வெந்தயம் எடுத்துக்கிறத மறக்க மாட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். கண்டிப்பாக ஈவினிங் ஒரு வேளை காஃபி குடிக்கிறது என்னால் ஸ்கிப் பண்ண முடியாது. மேக்ஸிமம் மார்னிங்கும் குடிப்பேன், ஈவினிங்கும் குடிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுப்பேன். அதில் அந்த கலோரிஸ்க்குள்ளேயே தான் நான் குடிச்சுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த காஃபி இருந்தால் தான் ஓரளவுக்கு மண்டே ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் அது குடிச்சிருவேன். அப்புறம் மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி, இல்லை ஆஃப்டர்நூன் டைம்லேயோ கமல் நேச்சுரல்ஸோட hair care drink, mother feed ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி கொதிக்க விட்டு கொஞ்சம் லெமன் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவேன்.
ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு சூப்பு மாதிரி நம்ம கமல் நேச்சுரல்ஸோட வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு குடிச்சிட்டு தான் நான் லஞ்சு ஸ்டார்ட் பண்ணுவேன். வெயிட் லாஸ் ட்ரிங்க்லேயும் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவே ப்ரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கும்.
வெயிட் சூப்பும்
மாதிரி அதை குடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் லஞ்சு சாப்பிட்றது. Weight loss drink, weight loss ghee, hair care drink இப்போ சொல்கிற எல்லாத்துக்கும் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கலாம்.
வெயிட்டுக்கு
இதுக்கு மீறி எனக்கு வந்து நைட்டு பசிக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவேன், பப்பாயா கட் பண்ணி எடுத்துப்பேன், இல்லைன்னா ஒரு கொய்யாப்பழம் எடுத்துப்பேன். இது தவிர வேறு எதுவுமே நைட் டைமில் நான் சாப்பிட்றதே கிடையாது, மேக்ஸிமம் சாப்பிட்றதே கிடையாது. ஆஃப்டர்நூனுக்கு ப்ரோட்டீன் ஸ்மூத்தி மாதிரி நான் எடுத்துப்பேன். இப்போது இந்த லஞ்ச் இது மாதிரி எடுக்க முடியாத டைமில் அதில் வந்து கடலை, பால் ஊற்றி வாழைப்பழம் ஒன்று போட்டு, தென் அதில் வந்து சீட்ஸு, நட்ஸு, சுகருக்கு வந்து ட்ரை கிரேப்ஸு, டேட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது வந்து எடுத்துப்பேன், அவ்வளோதான். இதை தவிர மேக்ஸிமம் நான் வந்து சாப்பிட்றது கிடையாது. இது ரொம்ப ஈஸி, இது நம்ம ஃபாலோ பண்ணுறது. ஈவினிங்கில் சும்மா நார்மலாக ஒரு வாக்கு, நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சு கிலோ வந்து வெயிட் வந்து ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா தூக்கி ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏதாவது வெயிட் தூக்குனீங்கன்னா சட்டுன்னு உடம்பு குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ டே டு டே லைஃப்பில் ரொம்ப கேஷுவலாகவே நம்மளால் வெயிட் வந்து லூஸ் பண்ண முடியும், நம்ம மனசு வச்சா மட்டும்தான். சுகரை கண்டிப்பாக நிறைய எடுத்துக்காதீங்க.
இவ்வளோ தூரம் எடுக்கிற
நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கிற சாப்பாடை ஹெல்த்தியாக எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் கலோரிஸ் தான் எடுத்துருக்கீங்கன்னா அதையும் கண்டதாக சாப்பிடாம அதுக்குள்ளே எவ்வளோ ப்ரோட்டீன்ஸு, நியூட்ரிஷன், ஃபைபர் உங்களால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துடணும். கார்போஹைட்ரேட் லெஸ், கார்போஹைட்ரேட் கண்டிப்பாக நெசசரி இருந்தாலும் லெஸ்ஸாக வாட்டர் நிறையா குடிச்சிக்கணும்.
எடுத்துக்கணும்.
பசிச்சுதுன்னா பப்பாயா, சீட்ஸு, நட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டுக்கணும்.
இதை
ஒரு ஒன் வீக் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு வேணால் கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு ஒரு வேளை சாப்பாடு எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பெருசாக எதுவும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
இதே மாதிரி.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.